அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய maths karthik அப்படிங்கிற யூடியூப் சேனலில் tnpscக்கான வீடியோஸ் எல்லாமே நம்ம அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ சமீப காலமாக நம்ம காவலர் தேர்வு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறதுனால அதுக்கான வீடியோஸும் நம்ம அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். காவலர் தேர்வுக்கான அரசு வினாத்தாள்கள் வித் ஆன்சரோட நம்ம அப்லோட் பண்ணியிருக்கிறோம். தென் நேற்று நம்ம வீடியோவில் வந்து கணிதம், உளவியல், டிஎன் காவலர் தேர்வுக்கான உளவியல் மற்றும் கணிதவியல் எல்லாமே நம்ம பார்த்தோம். இந்த வீடியோவில் நம்ம காவலர் தேர்வாக இருக்கட்டும், இல்லை நம்ம tnpsc தேர்வாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே ஒரு காமனான டாபிக் தான் அது. விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு ஒரு இருபத்தோரு கொஸ்டின் இருக்குது. அந்த இருபத்தோரு கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர்ஸ் வந்து நான் கொடுத்துருக்குறேன். தென் அது மட்டும் இல்லாமல் இதுக்கான இது வந்து நம்ம பிடிஎஃப் வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்காக கொடுத்துருக்கேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்க்கலாமா? டேஷ் சமூகமானது தனக்குள்ளிருந்தும் வெளியிலிருந்தும் மாற்றங்களை உட்கிரகித்தும் வெளிப்படுத்தியும் நீக்கியும் தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கிறது. நாலு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. மனித, விலங்கு, காடு, இயற்கை. இதுக்கான ஆன்சர் மனித. இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் தர்மாம்பாள், முத்துலட்சுமி அம்மையார், மூவலூர் ராமாமிர்தம், பண்டித ராமாபாய். இந்தியாவின் முதல் பெண் மருத்துவர் முத்துலட்சுமி அம்மையார். சதி எனும் நடைமுறை ஒழிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஏழு, ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி எட்டு, ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஒன்பது, ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பது. ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஒன்பதுல சதியை ஒழிச்சிருக்கிறாங்க. பி எம் மலபாரி என்பவர் ஆசிரியர், மருத்துவர், வழக்கறிஞர், பத்திரிகையாளர். மலபாரி வந்து ஒரு பத்திரிகையாளர். பின்வருவனவற்றில் எவை சீர்திருத்த இயக்கங்கள்? பிரம்ம சமாஜம், பிரார்த்தனை சமாஜம், ஆரிய சமாஜம், மேற்கண்ட அனைத்தும். இது இந்த மூன்று சமாஜங்களுமே ஒரு இயக்கங்கள் தான். பெதுன் பள்ளி டேஸில் ஜேஇடி பெதுன் என்பவரால் நிறுவப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி எட்டு, ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது, ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஒன்று. பெதுன் பள்ளி ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஒன்பதில் பெதுன் என்பவரால் நிறுவப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டில் சிறுமிகளுக்கான ஆரம்ப பள்ளிகளை தொடங்க எந்த ஆணையம் பரிந்துரைத்தது? Woods, Welby, Hunter, Muddiman. Hunter குழு. சாரதா குழந்தை திருமண மசோதாவானது சிறுமிகளுக்கான குறைந்தபட்ச திருமண வயதை டேஸ் என நிர்ணயித்தது. பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினான்கு. பதினான்கு என நிர்ணயித்தது. பொறுத்துக. பிரம்மஞான சபை ஆப்ஷன் வந்து ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா மூணு. அன்னி பெசன்ட், சாரதா சதன், பண்டித ராமாபாய். வுட்ஸ் கல்வி அறிக்கை ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி நான்கு. நிக்கோலா கோண்டி இத்தாலி பயணி. வரதட்சணை சமூக தீமை. சரியான இணையை காண்க. நீதிபதி ரானடே ஆரிய சமாஜம், இது தவறு. விதவை மறுமண சட்டம் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறு தான். ராணி லட்சுமிபாய் டெல்லி. மகளிர் பல்கலைக்கழகம் பேராசிரியர் டி கே கார்வே, இதுதான் இதுக்கான சரியான விடை. மாறுபட்ட ஒன்றினை காண்க. குழந்தை திருமணம், சதி, தேவதாசி முறை, விதவை மறுமணம். விதவை மறுமணம் இதுக்கான ஆன்சர். பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. பேகம் ஹசரத் மகால், ராணி லட்சுமிபாய் ஆகியோர் ஆங்கிலேயர் மீது ஆயுதமேந்திய கிளர்ச்சியில் ஈடுபட்டனர். தமிழ்நாட்டின் சிவகங்கையைச் சேர்ந்த வேலுநாச்சி பிரிட்டிஷாருக்கு எதிராக வீரமாக போராடினார். ஆப்ஷன் ஒன்று மட்டும் சரி, இரண்டு மட்டும் சரி, ஒன்று மற்றும் இரண்டு சரியானவை, இரண்டும் இல்லை. ரெண்டுமே சரியானதுதான். ஒன்று மற்றும் இரண்டும் சரியானவை.
ராஜா ராம்மோகன் ராய் அனைத்து இந்தியர்களும் மிகவும் நினைவு கூறப்படுகிறது. காரணம், இந்திய சமுதாயத்தில் இருந்த சதி எனும் தீய பழக்கத்தை ஒழித்தார். சரியான விடையளி. கூற்று மற்றும் காரணம் இரண்டும் தவறானவை. கூற்று சரியானது, காரணம் தவறு. கூற்று சரியானது, காரணம் கூற்றை விளக்குகிறது. இதுதான் இதுக்கான ஆன்சர். டேசாம் ஆண்டின் சார்லஸ் வுட் கல்வி அறிக்கை பெண் கல்விக்கு அதிக முக்கியத்துவம் அளித்தது. ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு, ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறு, ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி அஞ்சு, ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி நான்கு. அதுதான் அதுக்கான விடை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு லேடி ஹார்டிங் மருத்துவக் கல்லூரி டேஸில் தொடங்கப்பட்டது. கல்கத்தா, பம்பாய், டெல்லி, பூனா. டெல்லியில தொடங்கியிருக்காங்க. பெண் சிசு கொலை என்பது டேசாம் நூற்றாண்டு இந்திய சமுதாயத்தை பாதித்த ஒரு மனிதாபிமானமற்ற நடைமுறை ஆகும். பத்தொன்பது, பதினெட்டு, பதினேழு, இருபது, பத்தொன்பதாம் நூற்றாண்டு ஆகும். முகாலய ஆட்சியாளர் ட சதிமுறையினை ஒழிக்க முயன்றார். அவுரங்கசீப், அக்பர், ஜஹாங்கீர், பாபர். அக்பர். ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஒன்பதில் சதி தண்டனைக்குரிய குற்றம் என டேஸ் அறிவித்தார். Ripon, Whitton, William Bentinck, Curzon. William Bentinck பிரபு தான் சதியை ஒழிச்சாங்க. ஆயிரத்தி டேஸ் பத்தொன்பதாவது கேள்வி. டேஸ் பெண் கல்வி, விதவை மறுமணம் ஆகியவற்றை ஆதரிக்கவும் பலதார மணத்தை ஒழிப்பதற்காகவும் வங்காளத்தில் இயக்கம் மேற்கொண்டார். ராஜாராம், பெரியார், ஈஸ்வர சந்திர வித்யாசாகர், தயானந்த சரஸ்வதி. ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். டேஸில் இந்திய தேசிய சமூக மாநாட்டை எம்ஜி ரானடே தொடங்கினார். ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஒன்பது, ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழு, ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி மூணு, ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டு. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழுல இந்திய தேசிய சமூக மாநாட்டை எம்ஜி ரானடே தொடங்கினார். டேஸ் கருத்துக்களால் மிகவும் கவரப்பட்டவர் டாக்டர் எஸ் தர்மாம்பாள். பெரியார், கோகலே, ரானடே, தயானந்த சரஸ்வதி. பெரியார் கருத்துக்களால் மிகவும் கவரப்பட்டவர் டாக்டர் எஸ் தர்மாம்பாள். இதுக்கான நான் பிராக்டிஸ் டெஸ்ட் கொஸ்டின் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பிடிஎஃப் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு முன்னால் நம்ம சேனல் நீங்கள் தான் ஃபஸ்ட் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் நீங்கள் உடனுக்குடன் பார்க்குறதுக்கு பக்கத்துல கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.